விவசாயம் செஞ்சே நீங்க மாசத்துல ஒரு லட்ச ரூபால இருந்து ரெண்டு லட்ச ரூபா கூட சம்பாதிக்கலாங்க. நான் எடுத்த ரிசர்ச்ல எல்லாருமே சொன்ன பதில் இதுதாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamil seven six one seven. இன்னைக்கான டாபிக்ல என்ன வீடியோல பார்க்க போறோம்னா, நம்ம ஒரு விவசாயத்தை மையமா வச்சு நம்ம எவ்வளோ சம்பாதிக்க முடியும், இந்த தொழில் விவசாயம் தொழில் நம்ம பண்ணோம்னா எவ்வளோ சம்பாதிக்க முடியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமா இந்த விவசாய தொழில்ன்றது ஒரு சாதாரணமான தொழில் இல்லைங்க. இது வந்து பல பேர் பசியை போக்குற ஒரு ஒரு மிகப்பெரிய தொழில் தாங்க. நம்ம விவசாயத்தை விவசாயம் பண்ற விவசாயிகள் எல்லாமே நம்ம தெய்வமா மதிக்கணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா விவசாயம் பண்றதுக்கு இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது வந்து உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வருமானம் வராதுங்க. அதை வந்து நீங்க ஒரு குழந்தை மாதிரி பார்த்து பார்த்து தாங்க நம்ம அந்த செடியை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா அதை பரும் அந்த ரொம்ப பார்த்துக்கணும். அந்த இயற்கை காலத்துல இருந்தாலும் சரி, வறண்டு போகாம காத்துக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம பயிரிடுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த இடத்துல வந்து அந்த உழுவாங்க தெரியுமா, அது வந்து ப்ராப்பரான இது பண்ணாங்கன்னா செடியெல்லாம் சூப்பராகவே வளருங்க. நம்மளோட இப்போ இது பொதுவாக நம்ம நாட்டில் வந்து விவசாயத்தை பற்றி ஒரு அந்த அளவுக்கு யாருமே நாலேஜ் இல்லைங்க. யாரை பார்த்தாலும் விவசாயி தானே, எவ்வளோ சம்பாரிச்சிட போறேன்னு சொல்லிட்டு நீங்க தப்பான எண்ணத்தை விதைக்கிறீங்க எல்லார் மனசுலையும். ஆனா விவசாயன்றது அப்படி இல்லைங்க. இப்போ இப்போ இருக்கிற டெக்னாலஜி வந்து நம்ம விவசாயத்துக்கு கூட கொலாஜ் ஆச்சுன்னா நம்மளோட விவசாயம் ரொம்ப பெரிய டாப் லெவல்ல இருக்குங்க. இப்போ நிறைய நாடுகள்ல விவசாயத்துக்கு தாங்க ஒரு முக்கியமான ஒரு இதே தராங்க. நம்ம நாட்டிலையும் அதே மாதிரி தராங்க. ஆனா நான் நிறைய பேருக்கு அது தெரியல. அதை தெரிஞ்சு இப்போ நிறையவங்க எல்லாமே அந்த வேலையை விட்டுட்டு எனக்கு இந்த வேலை பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டுட்டு நிறைய பேர் அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டு அந்த மாதிரி விவசாயம் பண்ணி அவங்க பல லட்சத்துல ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பண்ண சர்வேலயே நிறைய பேர் அதை தான் சொன்னாங்க. விவசாயன்றது வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு கஷ்டமான தொழில், இது எல்லாருக்குமே எல்லாம் வராது. அப்படியெல்லாம் இல்லைங்க. இது வந்து நம்ம நம்ம
நம்ம முன்னோர்கள் எல்லாம்.
அதாவது விவசாயம் இருந்த இருந்திருப்பாங்க. நம்ம ரத்தமும் விவசாய ரத்தமாக தான் இருக்கும். ஏன்னா கண்டிப்பா எல்லாருமே வந்து விவசாயம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. விவசாயத்தை பண்ணாதன்னு சொல்லி யாருமே சொல்லாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு எவ்வளோ பெரிய வந்து பசியை வந்து போக்குற தொழிலுங்க. இந்த நெல் நெல் மண் நெல் துணியெல்லாம் நெல் மணியெல்லாம் பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ அற்புதமா இருக்கு. இதை தாங்க நம்ம, இதுதான் அரிசி அரிசியா வருதுங்க. இப்போ வந்து நிறைய கா இப்போ வந்து ஒரு அக்ரிகல்ச்சர்ல இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னா உங்களுக்கு தேவை வந்து ஒரு நாலஞ்சு மாடு நாலஞ்சு மாடு இருந்தாவே போதுங்க. அந்த உரத்தை வச்சு நம்ம வந்து இந்த பக்க நம்ம நம்ம லேண்டுக்கு வந்து பண்ணோம்னா அந்த ஃபெர்டிலைசர் செலவு வந்து உங்களுக்கு கிடையாது. ஏன்னா அதுலேயும் வந்து இப்போ வந்து நீங்கள் வெளியே இருந்து அந்த எருவெல்லாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா அதுக்கும் ஒரு சார்ஜ் தேவை. அதுக்காக நீங்கள் இதை வாங்குனீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. நம்ம மாடுங்கள்லாம் வாங்கினா அதை பால் கறக்கிறதையும் நம்ம சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி அந்த எருவெல்லாம் வச்சுட்டு கூட நம்ம நம்மள நிலத்துக்கே வந்து ஒரு ஃபர்டிலைசர் தாங்க அது, உரங்க அது. ஏன்னா நீங்கள் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம தேவையில்லாத செலவெல்லாம் வாங்கி இது பண்ணக்கூடாது. நம்ம ஆரம்பத்தில் இந்த டிராக்டரை வாங்குறது அதெல்லாம் கூட கூடாதுங்க. நம்ம ரெண்டு மாடை வச்சோமா, உழுவுறதுக்கு ரெண்டு மாடு, அந்த மாதிரி அந்த உரத்துக்கு எல்லாமே ஒரு நாலஞ்சு மாடு, ஒரு பத்து மாடு நம்ம கிட்ட இருந்தாலே போதுங்க. சூப்பரான உரத்தோட நம்ம செடியெல்லாம் பக்காவாக வளருங்க. அதே மாதிரி நம்ம வந்து இப்போ ஒரு பயிர் இடுறோம்னா அது வந்து கரெக்டாக இந்த டைமில் விதைச்சோன்னா இந்த பயிர் நல்லா வளரும், அந்த டைமில் வச்சோன்னா அந்த பயிர் நல்லா வளரும். அதே மாதிரி இந்த மண் வளத்தை மட்டும் செக் பண்ணாங்க. இப்போ வந்து நம்ம நிலத்துலயே வந்து தேவையில்லாத அந்த இந்த முள்ளு செடியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே இருந்தால் நம்ம செடிகளுக்கு வர தண்ணி, அதாவது அது வந்து ஒரு எழுபது மீட்டருக்கான தண்ணியை அதுவே உறிஞ்சி எடுத்துருமாங்க. நம்ம நிலத்தடியில் இருக்கிற மொத்த நீரையும் அந்த செடியை விதைச்சு மொத்தத்தையும் அது உறிஞ்சி எடுத்துருவாங்க. மேக்சிமம் அந்த முள்ளு செடி நம்ம நிலத்துல இருக்காம பார்த்துக்கோங்க. இரு நம்ம நாட்டிலேயே அந்த செடியை வந்து வளராம பார்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு செடிங்க. அது இந்த மாதிரி கால்நடை, ஆடு, மாடு அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப ஒரு அதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து விவசாயத்துல ரொம்ப பெரிய ஒரு டெக்னாலஜியும் விவசாயமும் ஒன்றா சேர்ந்தனா எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணலாம்னா, நம்ம வந்து ஐடி ஃபீல்டில் மாதம் வந்து எவ்வளோ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பத்தஞ்சாயிரம்லேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் தாங்க ஐடியில் வந்து நம்ம வந்து சம்பாதிக்கிறோம்னா, இதுவே விவசாயத்தில் உங்களோட பர் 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 மந்தோட சேலரியே உங்களுக்கு கண்டிப்பாக செவன்ட்டிலேருந்து எயிட்டி தௌசண்ட் கண்டிப்பாக வருங்க. அது வந்து ப்ராப்பரான மெத்தடில் நீங்கள் பண்ணினா. இப்போ நிறைய பேர் வந்து அந்த இயற்கை விவசாயம் நம்ம வந்து நம்மளே ஒரு இதை ஓனராக இருக்கணும். அதாவது இங்கே நம்ம வந்து நம்ம செய்கிற இதெல்லாமே பக்காவாக எந்த வித கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணாமல் வளர்ந்தோன்னா அதோட செடியோட செடியிலேருந்து அதோட வர விளைஞ்ச பொருளை எல்லா ரேட்டுமே பக்காவாக சூப்பராக நம்மளுக்கு வருங்க. நிறைய பேர் வந்து நம்ம நம்ம விளைச்சதை வந்து ஒருத்தர் சாப்பிட்டாங்கன்னா அதோட டேஸ்ட் அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் உங்ககிட்ட தாங்க அதை வாங்குவாங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து டேரக்ட் செல்லராக இருந்தீங்கன்னா இன்னும் பெனிஃபிட். நீங்கள் ஒருத்தர் கையில் போயிட்டு ஒருத்தர் கையில் போகிறதுனால தான் உங்களுக்கான இது கிடையாது. இப்போ வந்து நிறைய காய்கறி கடை இருக்கா, நீங்களே காய்கறி கடைகளுக்கு டேரெக்டாக போயிட்டு டெலிவரி பண்ணீங்கன்னா உங்களுக்கும் வந்து அமௌண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி விற்கிற அந்த காய்கறிக்காரர் அவங்களுக்கும் வந்து கரெக்டான அமௌண்ட் போகும். நடுவில் இன்டர்மீடியட் வரதுனால தாங்க உங்களுக்கு வந்து கண்டிப்பாக போதிய வருமானம் இல்லைங்க. முக்கியமாக நான் சொல்ல போனேன்னா கண்டிப்பாக எல்லாரும் விவசாயம் பண்ணுங்க. விவசாயம் பண்ணாமல் மட்டும் இருந்துடாதீங்க. உங்ககிட்ட லேண்ட் இருக்குன்னா அதை சும்மா மட்டும் விட்டுறாதீங்க. சும்மா இருக்கிறதுக்கு ஒரு மாஞ்செடி வளர்த்தீங்கன்னா கூட அதெல்லாம் ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ங்க. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு அது மரம் பழம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா அதுவே வந்து பயங்கரமான சேல்ஸ் பண்ணலாங்க. அதை வச்சு சும்மா ஒரு ரெண்டு பேர் மட்டும் வேலைக்கு வச்சிங்கன்னா போதுங்க. நீங்களே வந்து விவசாயம் தெரிஞ்சவராக இருந்தால் நீங்களே பார்த்துக்கலாம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் விவசாயத்தை பண்ணுங்க. நம்ம நாட்டோட முதுகெலும்பே இந்த விவசாயம் தாங்க. இந்த விவசாயம் இல்லைன்னா நம்ம நாடெல்லாம் எப்பயோ அழிஞ்சிருக்கும். கண்டிப்பாக சொல்ல போனீங்கன்னா ஒரு ஒரு மனுஷனும் கண்டிப்பாக நம்ம நாட்டில் ஒரு ஒரு செடியாச்சும் வளர்க்கணும். இது வந்து செடியை வந்து நம்ம சும்மா வளர்க்க போகிறதில்ல. இந்த தொழிலையும் நல்ல வருமானம் நல்ல வருமானம் வர தொழில் தாங்க இந்த தொழில். அதனால எல்லாருமே கண்டிப்பாக விவசாயம் பண்ணணும். நீங்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக விவசாயம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் நீங்கள் வந்து கமெண்ட்ல நான் விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இவ்வளோ பேர் விவசாயம் பண்ணுறாங்க நம்ம நாட்டிலேன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண் இந்த வீடியோட மெயின் மோட்டிவ் என்னன்னா, நம்ம நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க கிட்டேயும் விவசாயம் வளரணுங்க. நிறைய வில்லேஜஸ்ல எல்லாமே வளர்ந்துருச்சு. இந்த மாதிரி நகர்ப்புறத்தில், அதாவது சென்னை சைடில் இருக்கிறவங்க சைட்லேயே நம்ம விவசாயம் வந்தால் சூப்பராகவே இருக்கும் நம்ம நம்ம நாடு. Thank you, bye bye.